Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதுக்காக ஒரு சூப்பரான ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுவும் முருங்கை இலை வச்சு இந்த பொடி ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இதை சாதம் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசை கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி கூட குடிச்சிக்கலாம். ரொம்ப ஒரு ஈஸியாக பண்ணக்கூடியது. நீங்கள் தினமும் கீரையை நீங்கள் செஞ்சு சாப்பிட கஷ்டப்படுறவங்க, வேலைக்கு போகிறவங்க அவங்கெல்லாம் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து hemoglobin மட்டும் இல்லாமல் தலைமுடி நல்லா வளர்றது, இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறது, சோர்வு நீங்கிறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு பாத்திரத்தில் முருங்கைக்கீரை எடுத்து அதை நிழல்லையே ஒரு மூணு நாள் நல்லா உலர்த்தி இந்த மாதிரி கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெயிலில் காய வைக்கக்கூடாது. அந்த கீரையெல்லாம் நல்லா உருவிட்டு நிழலில் காய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் சலசலன்னு சவுண்டு கேட்கும் இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா காய வச்ச முருங்கைக்கீரையெல்லாம் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அதை லேசாக அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் பார்த்து கவனமாக பொறுமையாக வறுத்து வ வதக்கி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் நிறையவே நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. எல்லா கீரையிலையுமே hemoglobin வந்து அதிகரிக்கிறதுக்கு, கீ hemoglobin குறைவாக இருக்கிறவங்க எல்லா வகையான கீரையும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி எப்படி வைக்க போகிறோங்கிறத அந்த வீடியோக்குள்ளே இருக்குது. அதுக்காக நல்லா அந்த மாதிரி வறுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், முத விட கொஞ்சம் நல்லா கலர் மாறிடுச்சு. நல்லா வந்து இந்த மாதிரி வறுத்தாச்சு. வா அந்த கீரையோட வாசனையே வர ஆரம்பிக்கும். நான் என்ன பாருங்கள், கையில் எடுத்துகிட்டு இப்படி அமுத்தி காட்டுறேன், எப்படி நல்லா உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக நம்ம வந்து கீரையை வதக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து நல்லா சல சல சலன்னு சவுண்டு கேட்கும். நல்லா கொட்டி ஆற வச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ வேறு பிளேட்டில் நான் மாற்றிட்டேன். மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதே அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உ உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்த்துட்டு இதுக்கு ரெண்டும் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா காரத்துக்காக நான் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகா எடுத்துக்கலான்னு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வேண்டாம், கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு மிளகாயோ இல்லை ஒரு மிளகாயோ கூட சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் கொஞ்சம் அந்த கீரையெல்லாம் சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாதத்து கூடலாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் நான் அந்த மாதிரி நாலு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். காரம் மட்டும் உங்களுக்கு விருப்பம் போல் சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லமாக லேசாக பொன்னிறமாக வரும் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து செவக்க வறுத்துட்டிங்கன்னா நல்லா வாசனையாக வரும். அப்போ நம்ம இந்த கீரை கூடலாம் சாப்பிடும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். கொஞ்ச நேரம் மட்டும் பொறுமையாக அப்படி கரண்டி வச்சு கலந்து விட்டே இருந்தீங்கன்னா நல்லா வந்து பொன்னிறமாக வந்துடும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதையுமே வேறு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
அதுக்கப்புறமா மறுபடியும் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா விதைகள், அதாவது மல்லி, காஞ்ச மல்லி விதைகள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு அதையும் சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வந்து செவக்க வறுத்துக்கணும். மல்லி வந்து கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு, அதாவது உடையிற மாதிரி வரணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக கல் உப்பு எடுத்து அதையும் இதில் சேர்த்து நல்லா லேசாக சூடு வர வதக்கிக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதையும் நம்ம வந்து வேறு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மாற்றினதுக்கப்புறமா உடனே மிக்சி ஜாரில் போட வேண்டாம். எல்லாமே நல்லா சூடாக இருக்கும். பருப்பு ஐட்டமும் பயங்கர சூடாக இருக்கும். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சுருங்க. ஈரமெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது இதை வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்காவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஈரத்தோடு அரைச்சிட்டிங்க அப்படின்னாலோ இல்லை சூடாகவே அரைச்சிட்டிங்க அப்படின்னாலோ ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அந்த டேஸ்ட் வந்து மாறும். நான் ரெண்டு தடவையாக பிரித்து பிரித்து அரைச்சிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி நைஸாகவே அரைச்சிக்கலாம். ரொம்ப கஷ்டம் இருக்காது. ஏன்னா நமக்கு நல்லா வறுத்துட்டோம். கீரையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. பருப்பு ஐட்டமும் நல்லா வறுத்துட்டனால சீக்கிரமே அரைச்சிடலாம். மறுபடியும் மிச்சம் இருக்கிறதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ போட்டு அரைச்சோம், அரைச்சதுக்கப்புறமா இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள். நல்லா வந்து இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு கண்ணாடி கிளாஸில் போட்டு இல்லைன்னா சில்வர் கிளாஸில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா காலைல இட்லி செய்கிறீங்க இல்லை தோசை செய்கிறீங்க அப்படின்னா அது கூடவும் சேர்த்துக்கோங்க. லஞ்சுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறமா நீங்கள் குழம்பு இது சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சும்மா வெறும் வயிற்றுல கூட இந்த பொடி எடுத்து தண்ணியில் கலந்துட்டு கூட குடிச்சிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.